செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி, ஆவணி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் அஸ்தம் காலை ஒன்பது இருபத்தி ஐந்து வரை, அடுத்து சித்திரை. திதி வளர்பிறை திருதியை மதியம் மூன்று ஒன்று வரை, அடுத்து சதுர்த்தி. கரணம் கரசை மாலை மூன்று ஒன்று வரை, அடுத்து வனசை. யோகம் சுப்ரம் இரவு பத்து பதினாலு வரை. ராகு காலம் பகல் பத்தரையிலிருந்து பன்னெண்டு வரை. யமகண்டம் மூணுலேருந்து நாலரை. குளிகை ஏழரைலேருந்து ஒன்பது. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் ஒன்பதே கால்லேருந்து பத்தே கால், நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால், ஆறரையிலிருந்து ஏழரை. சந்திராஷ்டமம் இரவு பதினோரு முறை பதினோரு மணி வரை கும்பராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். அடுத்து மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே கோபத்தை தவிர்த்து நிதானத்துடன் கையாளுங்கள். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி, ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் சித்திரை மதியம் பனிரெண்டு முப்பத்தி நாலு வரை, அடுத்து சுவாதி. திதி வளர்பிறை வளர்பிறை சதுர்த்தி மாலை ஐந்து முப்பத்தி ஏழு வரை, அடுத்து பஞ்சமி திதி. கரணம் பத்திரை மாலை ஐந்து முப்பத்தி ஏழு வரை, அடுத்து பவம். யோகம் பிராமியம் இரவு பதினொன்று பதினாறு வரை, அடுத்து மாகேந்திரம். ராகு காலம் ஒன்பதுலேருந்து பத்தரை, யமகண்டம் ஒன்றரைலேருந்து மூணு, குளிகை ஆறுலேருந்து ஏழரை, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால், பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், நாலரைலேருந்து அஞ்சு. சந்திராஷ்டமம் மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று விநாயக சதுர்த்தி திருநாள். விநாயக பெருமானை மனதார பிரார்த்தனை செய்வோம். அருகம்புல் சார்த்தி, வெள்ளருக்கு மாலை சார்த்தி, கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து விநாயக பெருமானை ஆனை முகத்தானை மனதார பூஜித்து பிரார்த்திப்போம். செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி, ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் சுவாதி மாலை மூணு முப்பத்தி ஒன்று வரை, அடுத்து விசாகம். திதி வளர்பிறை பஞ்சமி இரவு, பிறகு ஷஷ்டி ஏழு ஐம்பத்தி எட்டு வரை. கரணம் பவம் காலை ஆறு ஐம்பத்தி ஒன்று, பிறகு பாலவம். யோகம் மாகேந்திரம். ராகு காலம் நாலரைலேருந்து ஆறு, யமகண்டம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, குளிகை மூணுலேருந்து நாலரை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால், பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், மூணே கால்லேருந்து நாலே கால். சந்திராஷ்டமம் மீன ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. எனவே கவனத்தோடு செயலாற்றுங்கள், நிதானத்தோடு செயல்படுங்கள். ரிஷி பஞ்சமி என்று இந்த நாளை சொல்லுவார்கள்.
செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் விசாகம் மாலை ஆறு நாலு வரை, அடுத்து அனுஷம். திதி வளர்பிறை ஷஷ்டி இரவு ஒன்பது ஐம்பத்தி மூன்று வரை, அடுத்து சப்தமி. கரணம் கௌளவம் காலை ஒன்பது வரை, அடுத்து தைதுளை. யோகம் வைதுருதி காலை ஏழரைலேருந்து ஒன்பது ராகு காலம். யமகண்டம் பத்தரைலேருந்து பன்னெண்டு. குளிகை ஒன்றரைலேருந்து மூணு. சூலம் சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் காலை ஆறே காலிலிருந்து ஏழேகால், அடுத்து ஒன்பதே காலிலிருந்து பத்தே கால், சாயந்தரம் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால், அடுத்து இரவு ஏழரைலேருந்து எட்டு. சந்திராஷ்டமம் பகல் பதினொன்று இருபத்தி எட்டு வரை மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம், அடுத்து மேஷராசியினருக்கு சந்திராஷ்டமம். இன்று ஷஷ்டி விரதம். முருகப்பெருமானை தரிசனம் செய்வதும் முருகனுக்கு செவ்வரளி மாலை சார்த்தி பிரார்த்தனை செய்வதும் விசேஷம். செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி ஆவணி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் அனுஷம் இரவு எட்டு நாலு வரை, அடுத்து கேட்டை. திதி வளர்பிறை சப்தமி இரவு பதினொன்று பன்னெண்டு வரை, அடுத்து அஷ்டமி. கரணம் கரசை காலை பத்து முப்பத்தி எட்டு வரை, அடுத்து மனசை. யோகம் விஷ்கம்பம். ராகு காலம் மூணுலேருந்து நாலரை, யமகண்டம் ஒன்பதுலேருந்து பத்தரை, குளிகை பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால், சாயந்தரம் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால், இரவு ஏழரைலேருந்து எட்டரை. மேஷ ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே மேஷ ராசிக்காரர்கள் கவனமாக இருங்கள், பொறுமையுடன் செயலாற்றுங்கள். வீண் வாக்குவாதங்க ச வாக்குவாதங்களில் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் இருங்கள். செவ்வாய்க்கிழமை ஆகவே முருகப்பெருமானை தரிசனம் செய்யுங்கள். கந்தனுக்கு செவ்வரளி மாலை சார்த்தி வேண்டிக் கொள்ளுங்கள்.